Dr. Sri Kumar ஜோதிடம் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். மே மாத ஆரம்ப நிலையிலே கிரகங்களின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, மீனத்திலே புதனும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேஷத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ரிஷபத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். மிதுனத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். விருச்சகத்திலே குரு வக்கர நிலை அடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். தனுசிலே சனி வக்ரம் அடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கூடவே கேது இருக்கின்றார். இதுவே இம்மாதத்தின் தொடக்க கிரக சஞ்சார நிலைகள் ஆகும். மே மாதத்திலே 4ஆம் தேதி புதன் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். 7ஆம் தேதி ரிஷபத்திலே சஞ்சரித்து வந்த செவ்வாய் மிதுனத்திற்கு வருகிறார். 11ஆம் தேதி மீனத்திலே சஞ்சாரம் செய்த சுக்கிரன் மேஷத்திற்கு வருகிறார். 15ஆம் தேதி மே மாதம் சூரியன் மேஷத்திலே இருந்தவர் ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்கின்ற நிலையை அடைகின்றார். 18ஆம் தேதி புதன் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இதுவே இந்த மாதத்தின் கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் விதம். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலன் மே மாதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 என்ற 9 பாதங்களை உள்ளடங்கிய எடை போட்டு நடை போடுகின்ற துலாம் ராசிக்காரர்கள். கலைத்துறையிலே பெரிய பங்கை கொடுத்து வெள்ளி திரையாக இருந்தாலும் சரி, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, அதில் புகுந்து விளையாடுகின்ற துலாம் ராசிக்காரர்கள். கடக ராசி சிம்ம ராசிக்கு அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற ராசியாக இந்த மே மாதத்திலே கொடி கட்டி வருவது இந்த துலாம் ராசியாகும். இவர்கள் கடந்த கால வாழ்க்கை அவ்வளவு சரியாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் வாங்குகின்ற பாக்கியம் கூட கிடைப்பது இல்லை என்று அவர்கள் மூலம் நான் நன்கு அறிவேன்.
அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த ராசியாதிபதி ஆறிலே உச்சம் பெறுவது என்பது வங்கியிலே இருந்து புது கடன் அல்லது இவர்களை அறிந்து கொடுக்கின்ற பர்சனல் லோன் என்று சொல்லப்படுகின்ற தனிப்பட்ட கடன் என்பதை எல்லாம் இந்த மே மாதத்திலே வருகிறது. உச்சம் பெற்ற சூரியன் இவர்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது அவர் லாபாதிபதி அல்லவா? அவர் புதிய சுறுசுறுப்பை கொடுத்து இந்த மே மாதத்திலே அகஷ்டமாக இயங்குகின்ற அளவுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களை அழைத்து செல்லுகின்றார். மேலும் மூன்றாவது இடத்திலே சனி, மூன்றாவது இடத்திலே கேது. முயற்சிகள் வெற்றி பெறுதல், இளைய சகோதரம் இவர்களுக்கு உதவி செய்தல், பதவியை கொடுத்தல், சொத்து பகிர்தல் என்றெல்லாம் இவர்களுக்கு ஒரு சிறப்பான நிலை என்றுதான் இந்த மாதத்திலே இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சொல்ல வேண்டும். இரண்டாவது இடத்திலே குரு வக்கரம் பெற்றிருந்தாலும் கூட தனஸ்தானம் என்பது இருக்கிறது அல்லவா? அதாவது 15ஆம் தேதிக்கு பிறகு அவருடைய பார்வையானது இவர்களுக்கு எட்டாவது வீடாக இருக்கின்ற அந்த ரிஷபத்திலே பதிகிறது. அப்பொழுது எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள், அன்எக்ஸ்பெக்டட் லக் என்று சொல்லுகிறார்களே, லாட்டரி, புதையல், எதிர்பாராத பணங்கள் என்பது எல்லாம் இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கிறது. அதற்கு பிறகு ஒன்பதிலே செவ்வாய், இவர்களுடைய ஏழாவது ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே புதன், இவர்கள் எட்டாவது இடத்திலே சூரியன் சென்றாலும் கூட அந்த சூரியன் மீது இந்த குருவுடைய ஏழாவது பார்வை என்பதெல்லாம் விழுவதால் பல மங்களகரமான காரியங்கள், அரசாங்கத்திலே புதிய பதவி, குழந்தை பெறுதல் என்ற நிகழ்ச்சி, திருமணங்கள் நடத்தல் என்ற ஒரு நிகழ்ச்சி, டிரான்ஸ்பர் என்ற ஒரு நிகழ்ச்சி, புதிய வாகனங்களை வாங்குதல், வீடுகளை வாங்குதல், வங்கி கடன்கள் மூலமாக ஆசைகளை தீர்த்து கொள்ளுதல் போன்ற பலவிதமான செய்கைகள் இந்த மாதத்திலே நடந்து இவர்களுக்கு பலவிதமான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் எடுத்து வரும். இருந்த போதிலும் கூட எட்டாவது இடத்திலே சூரியனுடைய மறைவு இவர்களுடைய ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகளை இந்த கோடை காலத்திலே கொண்டு வந்து சேர்த்து அலைச்சலை கொடுக்கும், உஷ்ண வியாதியை கொடுத்து அதிர்ஷ்டத்தை தடுக்கும். அப்பொழுது ஆரோக்கியத்தின் மீது இந்த ராசியை சார்ந்தவர்கள் கண் வைத்தால், இவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீதித்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, வேறு விசேஷமான துறைகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை கவனித்து கொண்டால் அதிர்ஷ்டங்களை அள்ளி செல்லலாம் என்ற ஒரு நிலையிலே இருப்பதால் நேரம் கிடைக்கும் பொழுது இவர்கள் அந்த திண்டிவனத்திற்கும் பாண்டிச்சேரிக்கும் செல்லுகின்ற பாதையிலே இருக்கின்ற திருவக்கரை, அந்த வக்கரக்காளியை வேழன் என்றும் சனி என்றும் சென்று வணங்கி வக்கரங்களை நிவர்த்தி செய்து கொண்டார். அந்த கிரகங்களின் மூலமாக வருகின்ற லாபத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்ற ஆன்மீக ரகசியத்தை தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து கொண்டால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் ஒரு இனிப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். மே மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் என்று இருப்பதால் அன்றைய தினங்களிலே இவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும், அசைவ உணவை ஏற்கக்கூடாது, பிறர் விஷயங்களிலே தலையிடக்கூடாது, பெரிய பத்திரங்களிலே கையெழுத்திடக்கூடாது, சூரிட்டி கேரண்டி போடக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. பெரிய பயணமாக இருந்தாலும் சிறிய பயணமாக அன்னையின் ஆசீர்வாதம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதம் இவைகளை பெற்றே செல்ல வேண்டும். மேலும் ஆக்கப்பூர்வமான காரியங்களை தள்ளி போட வேண்டும். இறை சிந்தனையோடு அந்த நாட்களை கடத்த வேண்டும். அப்படி செய்தால் இந்த சந்திராஷ்டத்தினுடைய தாக்குதல் அவ்வளவு பெரிதாக இருக்காது. இதுவரையிலே பொது பலனை நீங்கள் கண்டுகளித்தீர்கள். இதிலே வருகின்ற தினப்பலன், மாத பலன், வருஷ பலன், பெயர்ச்சி பலன், புத்தாண்டு பலன் போன்ற பல பலன்களை பார்த்து அதை உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அதிலே பிரஸ் செய்து தகுந்த அப்டேட்டுகளை பெற்று முறையாக இந்த சேனலை பார்த்து உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்கள் தனிப்பட்ட கன்சல்டேஷன், அதாவது ஆலோசனை பெற வேண்டும் என்று நினைத்தால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு முறை என் ஜோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக பல கேள்விகளை கேட்டு நல்லதொரு வழிகாட்டுதலை பெற எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.